புதுப்பிக்கப்பட்ட கல்லறை தோட்டம் திறப்பு விழா. புனித பேட்ரிக் கல்லறை தோட்டம் தொன்மை வாய்ந்த கத்தோலிக்க கல்லறை தோட்டமாகும். இதன் வரலாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதிக்கும் முந்தையது. ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டுக்கு முன்பே நிறுவப்பட்ட இந்த கல்லறை தோட்டம் பார்க் டவுன், பல்லவன் சாலையில் வரலாற்றின் ஆழ்ந்த சுவடுகளை தாங்கி இரண்டு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக எண்ணற்ற இறை நம்பிக்கையாளர்கள் அடக்கம் செய்யப்பட்ட நினைவுகளை பாதுகாத்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த கல்லறை தோட்டத்தின் பங்கு தந்தையாக பொறுப்பேற்ற அருட்தந்தை பிரகாஷ் அவர்களின் மேய்ப்பு பணி ஆர்வத்தாலும் இறந்த ஆன்மாக்கள் மீதான அன்பாலும் உந்தப்பட்டு புனித பேட்ரிக் கல்லறை தோட்டத்தின் முழுமையான புதுப்பித்தல் பணிகளை தொடங்கினார். அவருடைய வழிகாட்டுதலின் கீழ் கல்லறை தோட்டத்திற்கு புத்துயிர் கிடைத்தது. அதன் புனிதத்தன்மை மீட்கப்பட்டு அதன் அழகு புதுப்பிக்கப்பட்டது. இன்று புனித பேட்ரிக் கல்லறை தோட்டம் முற்றிலும் உருமாறி பசுமையாலும் ஜெபங்களாலும் சூழப்பட்டு ஆன்மாக்களின் இளைப்பாறுதலுக்காக சென்று ஜெபிக்க ஏதுவாய் அமைந்திருக்கிறது. இத்தகைய குறிப்பிடத்தக்க வகையில் புதுப்பிக்கப்பட்ட கல்லறை தோட்டத்தை சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் அர்ச்சித்து ஆசிர்வதித்து திறந்து வைத்தார்.
உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனிதரை மீட்க மனு உரு எடுத்த உம் திருமகனின் அடையாளமாய் அமைந்து
இருக்கிற திருச்சிலுவை கெபியை நம்முடைய மறைமாவட்ட பேராயரின் பதில் குரு பாசத்திற்குரிய தந்தை தும்மா அவர்கள் தீர்த்தம் தெளித்து புனிதப்படுத்துவார். அருட்தந்தை பி சார்ல்ஸ் அவர்கள் தூபமிட்டு திருச்சிலுவையை மைமைப்படுத்துவார். இப்பொழுது தந்தையர்கள் உள்ளே செல்கிறார்கள்.
இறைவா ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன்.
அன்பு தந்தையே, நாங்கள் அனைவரும் உம்மை புகழுகின்றோம். உமது பேருதவியையும் பராமரிப்பையும் கண்டுணர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். விண்ணக வீட்டின் நுழைவாயிலான இந்த எழில்மிகு கல்லறையின் பாதைகள், மதில் சுவர்கள், ஆலயத்தின் மணிகூண்டு மற்றும் சீரமைக்கப்பட்ட அனைத்து வேலைகளையும் ஆசீர்வதித்து உமது மாட்சிமை இவ்விடத்தை ஆட்கொள்ள பணிவுடன் வேண்டுகின்றோம்.
கூடுங்கள், நல் சமூகமாக கூடுங்கள். நம் மீட்பராய் நல்லீசராய், நம் மீட்பராய் நல்லீசராய் உறவு கொள்ள வாருங்கள். அவர் பலி பொருளாய் மாறுங்கள், மாறுங்கள். நம் இறைவன் இல்லம் வாருங்கள், கூடுங்கள், நல் சமூகமாக கூடுங்கள்.
தந்தைக்கு நன்றி. பூங்கொத்து கொடுக்க நம் எஸ் எம் நகர் திரு ராம் அவர்களையும் பார்க் டவுன் செல்வி மலர் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். நினைவு பரிசு வழங்க திரு ஜோன் அவர்களையும் மற்றும் திருமதி மேகலா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். மாலை அணிவிக்க செல்வன் விஷால் அவர்களையும் மற்றும் செல்வி சஹானா அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். இத்திருப்பலியின் இடைச்செருகலாக நம் ஆயருக்கு சிறப்பு பரிசு, அன்பு பரிசு வழங்க விரும்புகின்றனர். அன்பு பரிசினை கொடுக்க திருமிகு சகாயராஜ், திருமதி சுந்தரி அவர்களை அழைக்கின்றோம்.
சிறப்பாக பேராயருடைய உருவம் திரு சகாயம் அவர்களால் வரையப்பட்டு நம்முடைய பேராயர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிறப்பாக.
ஊடக தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, இன்றைய நாளிலே பார்க் டவுன் பங்கிலே இருக்கின்ற வியாகுல அன்னை ஆலயத்தின் அருமையில் அமைந்திருக்கின்ற கல்லறை தோட்டமானது அருட்தந்தை பிரகாஷ் அவர்களின் முயற்சியினால் புதுப்பிக்கப்பட்டு ஒரு புதிய பொலிவினை பெற்றிருக்கின்றது. இன்றைய நாளில் அதை மந்திரித்து இறைவனுக்கு அர்ப்பணித்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கின்றது. காரணம், இந்த கல்லறை தோட்டம் பல ஆண்டுகளாக இங்கு இருக்கின்றது. அதை பொறுத்தவரையில் இது இன்றைய தினம் பொதுப்புழைவு அடைந்திருப்பது வரலாற்று நிகழ்வு என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதற்காக உதவிய நண்பர்களுக்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு இன்றைய தினமானது கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு எங்களுடன் வாழ்ந்து இறந்த புனிதர்களை நினைத்து அவர்களை போன்று நாங்கள் நல்ல மனித வாழ்க்கை, மனித நேயம் நிறைந்த வாழ்க்கை, கிறிஸ்துவின் அன்பு வாழ்க்கையை நடத்துவதற்கு கொண்டாடப்படுகின்ற விழா. அந்த விழாவிலே இங்கு வந்திருக்கின்ற இந்த பங்கின் மக்களும் பிற பங்கிலிருந்து வந்திருக்க மக்களும் நல்ல விதமாக பங்கு பெற்று பயனடைந்துள்ளார்கள். எனவே இந்த விழாவானது ஒரு சிறப்பான விழாவாக அமைந்திருக்கின்றது. எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி. துவக்கத்திலேருந்து நீங்கள் தான் இருக்கீங்க, எல்லாம் உங்கள் வழியாக நடக்கின்றது. எனவே உங்கள் பணி சிறக்க வேண்டும்.
சென்
இறைவன் உங்களையும் என்னுடைய பிரார்த்தனையின் மூலமாக நிறைவாக ஆசிர்வதிக்கின்றோம்.
சென்னையில் மற்ற இடங்கள்லாம் கல்லறைகள் இருக்கு இருக்கு அவங்க அது எதனா சீர் பண்ண வேண்டியது எதனா இருக்கா?
எல்லாம்
அரசுக்கிட்ட எதனா கோரிக்கை எதனா வைக்க
கோரிக்கை இந்த சமயத்தில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சம சமத்துவ விழா, ஒரு சமய விழா. ம் அதனால் எங்களை பொறுத்தவரை இந்த சமயத்தில் வந்து வைப்பதற்கு என்னோட ஒன்றுமே கிடையாது.
ஆ இல்லை, இது போல் இப்போ இதான் கல்லறைகள் இருக்குல்ல, ம- மறுபடியும் எதனா சீர் பண்ண சீர் செய்யணுன்ற மாதிரி எதனா இருக்கா?
இல்லை, அதுக்கு வந்து எல்லாரும் அவங்களுக்கெல்லாம் த அந்த வகையில் எல்லாருக்கும் எல்லா விதமாக உதவி செய்யலாம். அதில் ஒன்றுமே க க கருத்து வேறுபாடு கிடையாது. முயற்சி எடுத்தால் எல்லாம் நடக்கும். ம் முயற்சி எடுப்பது நம்முடைய கையில் இருக்குது. சரியா? ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.